துலாம் ராசி, துலாம் ஏழு மோசமான ராசி, யாரையும் பிடிக்காது. என் வழி தனி வழிங்கிறவங்கள துலாம் ராசி, என் விதி தனி விதி துலாம் ராசி. நான் சொல்றதான் செய்யணும், அதுதான் சட்டம். நான் சொல்றதுதான் சட்டம், அதுதான் துலாம், அதுதான் ஜட்ஜ்மெண்ட்டு. நீதி, நேர்மை, புகழ், செழிப்பு, வனப்பு, பூரிப்பு, செல்வாக்கு எல்லாமே கொடுக்கும் துலாம் ராசி நேயர்களுக்கு. தான் எதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தப்பு பிடிக்கவே பிடிக்காது. கெட்டவன்ட்ட போகாத ராசி துலாம் ராசி. கெட்ட செயலுக்கு அப்பாற்பட்டது. ஏதாவது ஒன்று ரெண்டு இல்லாமல் இருக்காது. ஆனால் நைன்டி பர்சன்ட் தனுசுக்கும் துலாமும் எதுவும் சொல்ல அப்படியே உபவாசனை அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. சுக்கிர புத யோகத்தோட பத்துல இந்த மாசத்துல இருக்காங்க. நிச்சயமாக குரு பலம், குருனுடைய ஆதிக்கம் கம்மி. ஏன்னா அஷ்டமத்து குரு உங்க ராசிக்கு எட்டுல இருக்காரு. அதே சமயத்துல உங்க தசாபுத்தியை பார்த்துக்கங்க. சுக்கிர திசையில புதன் புத்தியா இருந்தா சுகவாசி, புதன் திசையில சுக்கிரன் வந்தா செல்வாக்கு உள்ள அதிகாரி, செல்வாக்கு உள்ள செழிப்புள்ள ஒரு வியாபாரி, செல்வாக்கு உள்ள நீங்க ஒரு பெரிய நிறுவனர், அப்படிலாம் இருக்கக்கூடிய ராசி. அதில் விவசாயம் சம்பந்தப்பட்டது, துலாம் ராசிக்கு விவசாயம் சம்பந்தப்பட்டது அப்படி வந்துட்டு இருக்கோம். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதெல்லாம் நீங்க செஞ்சு வந்தீங்கன்னா இந்த மாசத்துல உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு ராசிநாதன் நல்லா இருக்காரு. சனினுடைய உச்ச வீடு, சனினுடைய உச்ச வீடு. அப்ப இப்படிலாம் இருக்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு. குரு அட்டமாதிபதியா இருந்தாலும் செலவுகளை குறைச்சிக்கோங்க, செலவு குறைச்சிக்கோங்க, நண்பர்களை குறைச்சிக்கோங்க, தேவையில்லாத பிரச்சனையை குறைச்சிக்கோங்க, வண்டி வாகனத்துல கவனமா போங்க. இதுதான் துலாம் ராசிக்கு நெகட்டிவ். மீதி கண்டிப்பாக நன்றாக இருக்கும்.
கண்டிப்பாக நன்றாக இருக்கும். டெய்லி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு உச்சிக்காலம் வேண்டாம், நைட்டு எட்டு டு ஒம்பது வீட்டில் ஒரு ஆறு விளக்கு நெய் தீபம், வீட்டில் ஒரு வெண்தாமரை இதழ் ஆறு இதழ், அந்த ஒரு வெண்தாமரை இதழ் ஆறு இதழ் வச்சு விளக்கு ஏற்றுங்க. ஒரு மண்டலம் ஏற்றுங்க, ஒரு மண்டலம் ஏற்றுங்க. சனீஸ்வரர் வழிபாடு நல்லா பண்ணுங்க, குரு வழிபாடு நல்லா பண்ணுங்க. பட்டமங்கலம், தென்குடி திட்டை, ஆலங்குடி, குருவுக்கு நிறைய ஸ்தலங்கள் உங்களுக்கு தெரியும். அப்போ பட் தென்குடி திட்டை ஒரு முறையாவது போயிட்டு வாங்க, தஞ்சாவூர் பக்கத்தில் தான் இருக்குது. குரு சம்பந்தப்பட்ட வழிபாடு, குரு சம்பந்தப்பட்டனா ராமானுஜர், சர்க்குருநாதர், ரமண மகரிஷி, நாராயண குரு, இப்படிப்பட்ட குருவெல்லாம் வழி, சாய்ராம், இப்படிப்பட்ட குருவெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. துலாம் ராசியும் தனுசு ராசிக்கு இதைத்தான் அடிக்கடி சொல்றேன். வழிகாட்டி வாழ்க்கையில் உங்களை ஜெயிக்கக்கூடியது. இதை செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். தசாபத்தியை பார்த்துக்க, தசாபத்தியை பார்த்துக்கோங்க, அதில் மாற்று கருத்து அல்ல. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்காரு, ராகும் உங்கள் ராசிக்கு ஆறில் இருக்காரு. அப்போ ராகு இப்போ உங்களுக்கு சுக்கிர திசையில் ராகு பற்றி நல்லா இருக்கும். சுக்கிர ராகு திசையில் சுக்கிர பற்றி கல்யாணத்தை கொடுக்கும். மிதுன லக்கணம், துலாம் லக்கணம், கன்னியா லக்கணம் அவங்களுக்கு, கும்ப லக்கணம், ராகு திசை சுக்கிர புத்தி ஜே ஜேன்னு கல்யாணத்தை பண்ணுங்க. ரைட்டா? கண்டிப்பாக அப்படி கொண்டு வந்தால் இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே ஓட்டலாம். ஏன்னா அடுத்து நல்ல காலம்லாம் வருது.